டைசன், என்ன பண்ணுற? ஏதோ கையில் வச்சுன்னு தருவேனா பார்க்குறியா? சொல்கிற பேச்சு கேட்குறியா? சொல்கிற பேச்சு கேட்குறியா? சரியா? ஷேக்கன் கொடு. ஷேக்கனா? ஷேக்கன் கொடுத்துட்டியா? சரியா? சரியா? ஆ, ரைட் ரைட்டு. நல்ல பிள்ளையா நீயே? ஆ, சரி சரி. ரஸ்க்குக்காக தானே எதிர்பார்க்குற? ரஸ்க்கு தானே? இந்தா. போலாமா? உட்காரு உட்காரு உட்காரு. வா போகலாம். உட்காரு உட்காரு. Sit sit. ஆ, படுத்துக்கோ. ஆ, படுத்துக்கணும் சரியா? சொல்கிற பேச்சு கேட்கணும். ஓகேவா? வா, அங்கேயே இரு. ஜெய்சன் வீட்டுக்கு போறியா? அங்கே போய் ஒழுங்காக இருக்கிறியா? இங்கே பாரு, ஒழுங்காக இருக்கிறியா? ம், அழுவக்கூடாது சரியா? அங்கே போய் லொல் லொல் குலைக்கக்கூடாது. ஓகேவா? ம், சொல்கிற பேச்சு கேட்பியா? சரி, அழுவக்கூடாது. ஓகேவா? சரியா? ஓகேவா? சத்தியமாக சொல்லு, சத்தியமாக சொல்லு. அங்கே இருப்பியா? இருப்பியா? சத்தியமா? சரி, இன்னொரு தடவை சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு. ஆ சரி, இருக்கணும். சொல்கிற பேச்சு கேட்கணும். ஓகேவா? அழுதுன்னு வரக்கூடாது. முட்டைலாம் தருவான் சரியா? முட்டை தருவாங்க, சிக்கன் தருவாங்க சரியா? ரெண்டு வேளை போய் கூட்டும் போகணும் உன்னை சரியா? கூட்டும் போவாங்க. ஓகேவா? கையில் ஒன்றும் வச்சு இல்லை பாரு, அப்புறம் தரேன் உனக்கு சரியா? அங்கேயும் போய் பத்திரமா இருக்கிறியா? லொல் லொல்லு கத்தக்கூடாது. ஆ, வாக்கிங்கெல்லாம் கூட்டும் போவாங்க சரியாப்பா? ம் சரி, கட்டியெல்லாம் சரியாயிடும். ஓகேவா? கூட்டும் போக சொல்லிட்டா? வச்சுக்கோ. டப்பாலாம் கழுவி தரேன். பிஸ்கட்டு வரிக்கி எல்லாம் வாங்கி தருவாங்க உனக்கு. காரம் மட்டும் சாப்பிடாத. காரம் சாப்பிடாம சிக்கன் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு தட்ட சார் சொல்லிட்டா? பிடிக்குமா? முள்ளெல்லாம் தின்னக்கூடாது, செத்து போயிடுவ சரியா? முள்ளெல்லாம் தின்னாமல் இருக்கிறியா? சரியாடி? நாளைக்கு காரில் பத்திரமா போயிடுறியாப்பா? இங்கே வரக்கூடாது, நான் உன்னை வந்து பார்ப்பேன் சரியா? ஓகேவா? வச்சுக்கோ, தூங்கு. வெளியில் போயிடலாம். டாட்டாவை கூட்டும் போக சொல்கிறேன் உன்னை. பாலாட்டுவியா? சேக்கன் கொடுத்துருவியா? ச ச நல்ல புள்ள, நல்ல புள்ள. ஆ, டாக்டர்கிட்ட போட்டு சின்னதாக நான் கட்டி சரியாயிடும் சரியா?
வாலாட்டுவியா? செல்லம்மா டைஸு, வச்சுக்கோ, தூங்கு.